டா எது குடிக்கடா நான் எங்க வெச்சடா அந்த இடத்துல இருந்த அதுல இருக்கு நீ பாப்போம் நான் यार இத கொண்டு வா அண்ணா நான் எடுத்துக்குறேன் நான் என்ன கட்சி ஓடுறான்டா நான் எடுறேன் எதுக்கு எடுத்து நான்投げடுறேன் நான் வந்து தர்றேன்

Det blir nytt.

உறுதி மூடி தோழ்கின்ற மீது உறுதி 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 தமிழர் உரிமைகளை

தமிழரின் புகழ் வணக்கம் சாதி மகங்களால் பிளந்து பிரிந்து கண்ணின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து கிடந்த தமிழ்ச் சமூக மக்களை ஓர்மைப்படுத்த வேண்டும் அவர்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமை வேண்டும் என்கிற ஒரு புனித கனவோடு நாம் தமிழர் என்கிற தேசியன அடையாளத்திற்குள் தமிழ் பேரின மக்களை ஒன்று திரட்டிய பெருந்தகை தமிழர் தந்தை தமிழ் என்று தமிழின மக்களால் பேரன்போடு நேசிக்கப்பட்ட பெருமகன் நாட்டு நடப்புகளை நாள்தோறும் செயலாக்கி எளிய மக்களும் எளிதில் அறிய வேண்டும் என்பதற்காக தினத்தந்தி என்கிற நாளட்டை தொடங்கி நடத்திய செய்தித்தாளினுடைய பிதாமகன் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் நிறுவனத் தலைவர் எங்களுடைய ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாள் இன்று உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற வைத்த முழக்கம் வெற்று முழக்கமாகிவிடக்கூடாது இங்கு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும் என்ற நிலைக்கு மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள் அந்த நிலையை மாற்றுவதற்கு எங்கள் ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களே சொன்னதுதான் இந்த கட்சியை கலைக்காமல் விட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறீர்களே உங்களுக்கு பிறகு இதை யார் நடத்துவார்கள் என்று கேட்டபோது வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் இதை எடுத்து நடத்துவார்கள் என்று அவர் சொன்னதுதான் அவர் கனவை நாங்கள் நிறைவேற்றுகிற காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழ் பேரினத்தினுடைய பெருமகன் ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் முல்லை பெரியார் அணிங்களா இடிக்கிறனோ புதிய அணை கட்டணம் இருக்குது கேரளா அரசு அனுமதி கொடி இருக்குது கட்டக்கூடாது அணை உரித்தன்மையோடு இருக்குதுன்னு ஆய்வு செய்தவெல்லாம் சொன்ன பிறகு அது வீண்முது நீங்க அந்த அணை பலகினமாக இருக்குதா அணை பலகினமாக இருக்குதா அணைக்குள்ளார் அணை ஒரு அணையை கட்டுவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பலகினமாக இருக்குதுல்ல அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் அவ்வளோ தானே அதையும் இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ளே ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தக்கான ஒன்றும் இல்லை இல்லை அதனால் அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்கள் ரெண்டையும் வந்து கிழித்து போடுவோம் அது ரொம்ப நாள் இல்லை இல்லை அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சிகிட்டு இருக்கிறீங்க எங்கள் வள்ளுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு இந்தியனுக்கு வல்லுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு எங்கள் தாத்தா காலத்து எங்கள் பாட்டங்காலத்தில் இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா இதெல்லாம் சேட்டை புரியல வாய்ப்பாய்ப்பு திறக்க விட மாட்டோம் அது என்ன எனக்கெல்லாம் ஒரு வேலையும் இல்லைப்ப தேர்தல் முடிஞ்சிடுச்சுல்ல திறந்து காட்டி பார்ப்போம் நீங்க என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சா இப்படி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகளை நிறுவனது யாரு இந்த ரெண்டு திராவிடமும் இந்த இந்திய இந்த ரெண்டு கட்சிகள் தான் இந்த இந்திய கட்சிகள் தான் சேட்ட அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழி சாலை போடுவேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் பத்து வருஷம் எப்படி பண்றவர் ஆட்சி இங்கெல்லாம் வாழ்ந்துருக்குங்குறத நினைச்சு பெருமைப்படுங்க ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தாரு எடுப்பெல்லாம் நானே ராமர்னுட்டார் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கச்சிக்காரு அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்கல்ல சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவியை பரமாத்மா அனுப்பி வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமை தான் வேற ஏதாவது அதுதான் நீங்க சரியான வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி பேசி இந்த பேச்சைலாம் ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியம் போய் அச்சீப் மினிஸ்டர் அங்கே போய் பேசுறீங்க பேசுறது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும்போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாபை பஞ்சாப் தான ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும்போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க ஈனா வெறி சிறங்கு சொரிலாம் இருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்கள் ஆளு அப்போ அவன் இந்திய இல்லை நாங்கள் இந்திய இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்க யாரும் இந்தியன்லப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவை நாங்க எங்கால கூடாது எங்க மாநிலத்தை அறுபது வருஷமா எவ வேணா ஆண்டுகிட்டு இருப்ப நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் இருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை ஆளலை முதலமைச்சரே ஆளலை ஆளை போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளவு பேசுறியே நீ அப்ப அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது இன வெறுப்பு அரசியல் இதெல்லாம் பேசணும் இதுக்கு பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள்னு நடந்தார்ல அண்ணாமலை அவர்கள் அருமை அன்பைய தம்பி இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரி சி நோடு தமிழ்நாடு நோடில்லா இல்ல டீலா இடத்து பிரவுடு கனடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகல எங்க ஆகறாலும் ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவர் நேர்மையான தலைவர் வந்து ஏப்ரல் பத்தொன்பது முன்னாடி பேச்சு இருந்திருக்கணும் எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க கிட்ட இருக்கு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படிச்சிருந்த ராமர் கோயில் சாவி ஏன் வீட்டுல இருக்கு அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது ஏன் வீட்டில் தான் இருக்கு தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க

அதை எதுக்கு அரசு ஆட்சி இல்லை போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்குறீங்க நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்க நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீல பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல எந்த நாட்டுக்கு அனுப்பு அவ்வளவு இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி வக்கனே திங்க தெரியுதுல்ல அப்புறம் ஊரான ஊட்டி விட உள்ள கொண்டு கொண்டுவிய இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டு கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அத பெருமையா பிரதமரே பேசுறாரா இல்லையா எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள் எல்லாம் போய் அங்க நிக்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்பா அங்க பேச வேண்டியது அரபு நாடுகள போய் இந்து கோயில திறந்து வச்சிட்டு வந்து பெருமையா பேசுறீங்க அங்க கோயில திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசியோடு இருக்கும் அது உண்ணாதேங்குறாரு அது ஹராம்ங்குறாரு என்னென்ன கோட்பாடுல உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைங்க இருந்த முறை எவன் ராபர்ட் கலைவன் வாரிசு அவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதிய தீண்டாமை இழிவுல இருந்த பறையம் பல்லன் சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பறப்பையலை என்ன பாயா மாறணும் முஸ்லீம்மா மாறணும் வாங்க பா என்ன

கோடிக்கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுறேன் அங்க விடுறேன் சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போறது சூரியனா அந்த திமுக சின்ன ஒண்ணுக்கு பக்கத்துல சூரியன் அதை வேணா பாத்துப்போம் என்ன தேவை ஒரு காமெடி பின்ட்டு அலையிறது இவங்க இதுல இருந்து தெரிதா இல்லையா அவங்க பூரா மனநோயாளிகள் கட்டக்கூடாது தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கல இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே எங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர் அங்க இருக்கிற தலைவரோட பேச்சு கட்டாத சொல்ல முடியாதா மேகதாதல அணை கட்டாத இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்கவே பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு

ஜானகி சண்டை போடணும் அவன் ஆண் மகன் அவன் தான் ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் பண்றாருல அவரு என்ன தேவை பேச்சு சொல்லாத தம்பி பெரிய வந்து தீச்சு விட்டுற